ஸ்டாலின் செய்த ஒற்றை தவறு, வாயை விட்டு மாட்டிக்கொண்ட அவலம். மத்திய அரசு சரியான பதிலடி. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் மத்திய அரசை கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் எதிர்த்தனர். முக்கியமாக திமுக அதை பெரிதாக்க நினைத்தது. ஆனால் Annamalai தலைமையிலான தமிழக பாஜக சரியான பதிலடி தந்தது. 3 மொழியோ 4 மொழியோ அது மாணவர் மற்றும் பெற்றோர்களது விருப்பம். அரசு மாணவ மாணவியரின் வாய்ப்புகளை கெடுக்காதீர்கள். இரு மொழிதான் வேண்டும் என்று குதிக்கும் அரசியல்வாதிகளின் குழந்தைகள் 3 மொழி படிக்கின்றனர் மற்றும் அவர்கள் நடத்தும் பள்ளிகளில் 3வது மொழி பயிற்றுவிக்கப்படுகிறது என திமுக தலைவர்கள் விஜய், திருமாவளவன் என அனைவரின் இரட்டை வேடத்தையும் பாஜக அம்பலப்படுத்தியது. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் தோல்வியடைந்த திமுக அதை மடைமாற்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. தமிழகத்தில் நடக்கும் சட்டம் ஒழுங்கு மற்றும் நிர்வாக பிரச்சனைகளை சரி செய்யாமல் இப்படி மத்திய அரசையே குறை சொன்னால் எப்படி என சமூக ஆர்வலர்களும் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தனது சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிட்டார். அதில், ஹிந்தி எத்தனை மொழிகளை விழுங்கியிருக்கிறது தெரியுமா? போஜ்புரி, மைதிலி, அவதி, சந்தாலி என 19 இந்திய மொழிகளை ஹிந்தி விழுங்கிவிட்டதாகவும், மேலும் ஒற்றை அடையாளமாக ஹிந்தியை வலியுறுத்துவதன் மூலம் பண்டைய தாய்மொழிகள் பல அழிந்து விட்டதாக ஸ்டாலின் பதிவிட்டார். இதற்கு பதிலடியாக மத்திய அமைச்சர் ashvinivaishnav, சமூகத்தில் பிரிவினையை ஏற்படுத்துவதன் மூலம் உங்களது மோசமான ஆட்சியை மறக்க முடியாது. இந்த பதிவு குறித்து RahulGandhi என்ன சொல்கிறார் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன். அவரும் ஹிந்தி பேசும் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் தானே, இதை ஒத்துக்கொள்வாரா என ராகுலையும் சேர்த்து கோர்த்து விட்டார். இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சார அமைச்சர் GajendraSingh சரியான பதிலடியை ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், ஸ்டாலின் அவர்கள் செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். தவறான தகவல்களை பயன்படுத்தி எதிர்மறை உணர்வுகளை உருவாக்குகிறார். ஒரு மொழி மற்றொரு மொழியை எப்படி அழிக்க முடியும்? ஒரு மொழி பேசுபவர்களே அதை உயிரோட்டமாக வைத்திருக்கிறார்கள். மேலும் ராஜஸ்தானில் பேசப்படும் அனைத்து மொழிகளுக்கும் நான் ஆதரவாக பேசுகிறேன். உங்கள் போலியான கவலைக்கு நன்றி. ஆனால் நாங்கள் நன்றாக இருக்கிறோம். எங்கள் மொழியும் பண்பாடும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் ராஜஸ்தானிற்கு வந்து இங்கு பேசப்படும் பல்வேறு மொழிகள் எவ்வாறு மலர்ந்து பரஸ்பர மனம் வீசுகின்றன என்பதை நேரில் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹிந்தி எப்போதுமே எங்களுடைய தொடர்பு மொழியாகவே இருந்து வந்திருக்கிறது என கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.